வணக்கம் மக்களே, நான் வழக்கறிஞர் பிரகதீஷ். Sattam Arivom சேனலில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை நீங்கள் இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இன்று நாம் என்ன சட்ட தகவலை தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னா, இந்திய தண்டனை சட்டம் பிரிவு ஐநூற்றி ஆறு சப்கிளாஸ் டூ அப்படிங்கிற சட்டப்பிரிவை பற்றி தான் தெரிந்து கொள்ள போகிறோம். காவல் நிலைய வழக்குகளில் இந்த இந்திய தண்டனை சட்டம் பிரிவு ஐநூத்தி ஆறு சப்கிளாஸ் டூ வந்து தவிர்க்க முடியாத ஒரு சட்டம். அதாவது சின்ன அடிப்படை வழக்குல இருந்து பெரிய வழக்கு வரைக்கும் இந்த பிரிவு கண்டிப்பா வழக்குகளில் சேர்க்கப்பட்டிருக்கும். இந்த இந்திய தண்டனை சட்டம் பிரிவு ஐநூத்தி ஆறு சப்கிளாஸ் டூ அப்படிங்கிற இந்த தண்டனை சட்டத்தில் எதற்கு தண்டனை வழங்குகிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிறர் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கொலை மிரட்டலுக்கு இந்த சட்டம் தண்டனை வழங்குகிறது. இந்த சட்டப்பிரிவை கொஞ்சம் விரிவாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு நபரை தாக்கி கொலை மிரட்டல் விடுத்தால் அந்த நபருக்கு இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் தண்டனை கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ஒரு நபரை கொலை செய்ய வேண்டும் என்று கத்தி, அருவா போன்ற இரும்பினால் செய்யப்பட்ட ஆயுதங்களால் தாக்கி கொலை மிரட்டல் விடுத்தால் அந்த குற்றவாளிக்கு இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் தண்டனை வழங்கப்படுகிறது. மேலும் ஒரு நபரை கொல்ல வேண்டும் என்று தீ மற்றும் விஷம் போன்ற பொருட்களை கொண்டு தாக்கி கொலை மிரட்டல் விடுத்தால் அந்த நபருக்கும் இந்த குற்றப்பிரிவின் அடிப்படையில் தான் தண்டனை வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு பெண்ணின் கண்ணியத்திற்கு தீங்கிழைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒழுக்கக்கேடான வார்த்தைகளை சொல்லி திட்டி அவருக்கு மிரட்டல் விடுத்தாலோ அவருக்கும் இந்த சட்டத்தின் அடிப்படையில் தண்டனை கிடைக்கும். இப்ப நான் சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா, இந்த குற்றத்தை எல்லாம் ஒரு நபர் செய்கிறார் அப்படின்னா அவருக்கு எவ்வளவு காலம் தண்டனை கிடைக்கும் இந்த பிரிவின் அடிப்படையில் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் வரை அவருக்கு சிறை தண்டனை கிடைக்கும். அதனோடு சேர்த்து அபராதமும் விதிக்கப்படும். சில வழக்குகளில் சிறை தண்டனை மட்டும் விதிக்கப்படலாம், சில வழக்குகளில் அபராதம் மட்டும் விதிக்கப்படலாம். விசாரணையை பொறுத்து சில நேரங்களில் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்கு சிறை தண்டனையும் அபராதமும் சேர்த்தே விதிக்கப்படலாம். இதை மட்டும் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த குற்றத்தை செய்தவருக்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பெயில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்றம் ஒரு பெயிலபிள் அஃபென்ஸ் அப்படிங்கறனால அவருக்கு பெயில் கிடைப்பதில் தாமதம் இருக்காது. ஆனால் இந்த குற்றப்பிரிவோடு சேர்த்து வேறு பிரிவுகளும் அந்த குற்ற வழக்கில் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த நபருக்கு பெயில், அதாவது ஜாமீன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உங்களுக்கான ஒரு சட்டப்பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்கறிஞர் பிரகதீஷ். நன்றி, வணக்கம்.